அரகர நம பார்வதி பதயே, அரகர மகாதேவா. எல்லாம் வல்ல நம்முடையதாக இருக்கின்ற திருவண்ணாமலை மாவட்டம் Kalasapakkam வட்டம் பர்வதமலையிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பர்வதமலை நாயகனானவர் முதலிலே சிவபெருமான் கால் வைத்த இடம் பர்வதமலை. அது தாங்க முடியாமல் மறுபடி அடுத்த காலை அண்ணாமலை மேலே வைத்தார். அது அங்கு பிரசித்தி பெற்றது. இந்த பர்வதமலையிலே முதலிலே காலை எடுத்து விட்டதால் இது தென்னாட்டின் தொடக்கம். தென்னாட்டினுடைய தொடக்கமாக இருப்பதால் 38 முக்கோடி தேவர்களும் இங்கே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் இந்த மலையை வலம் வந்து கொண்டிருக்கிறோம். அதன் சிறப்பாக மார்கழி மாதம் முதல் தேதியானது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நாளாகும். இந்த நாளிலே தேவாதி தேவர்கள், மூவாதி மூவர்கள், இந்த ஈரேழு உலகத்தில் உள்ள அனைத்து தேவர்களும் அங்கே சுற்றக்கூடியதாக வலம் வருவதாக ஒரு ஐதீகம். மக்களும் அதை நம்பி அதை சார்ந்த சுப சடங்குகளாக மார்கழி 1 அன்று சுவாமிக்கு பூஜைகள் செய்து சுவாமியே அங்கே கிரிவலம் வருவார். சுவாமியுடனே மக்களும் கிரிவலம் வருவார்கள். அதன் சிறப்பானது இந்த 1ஆம் தேதியான மார்கழி முதல் தேதியிலே அனைத்து மாவட்டத்திலிருந்தும் இங்கே சுவாமியை தரிசிக்க வருவார்கள். தெரியாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த இறைவனுடைய ஒரு மதிப்பை உங்கள் முன்னே நாங்கள் வைத்து இந்த விழாவிலே நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மாத பிறப்பு விழாவின் சிறப்பு அம்சமாக தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய மல்லிகார்ஜுன சுவாமியினுடைய அருளுக்கு அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு அனைவரும் கிரிவலம் வந்து எம்பெருமான் அருளுக்கு பாத்திரமாவது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கிரிவலம் வருவதனால மக்களுக்கு என்ன கிடைக்கும் என்றால் ஆத்ம சந்தோஷங்கள் கிடைக்கும். ரிஷிகளும் யோகிகளும் சுற்றிய மலை, அண்ணாமலையை விட மிக உயரமான மலை இந்த மலை தென் கைலாயம் என்று அழைக்கக்கூடியது. கைலாயத்துக்கு போன சிறப்பு இங்கே இந்த மலையை நீங்கள் வலம் வந்தால் அதை உங்களுக்கு கிடைக்கும். மனப்பூர்வமாக ஆண்டவன் உங்களுக்கு அதை கொடுப்பார். உங்கள் தொழிலிலே சோய்வு, உங்களுடைய வீட்டில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையும் யாரிடத்திலும் சொல்ல வேண்டும், எங்கு செய்து நம்ம இதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று யாரிடையும் நாட வேண்டாம். யாரையும் நீங்கள் வந்து எதையும் அங்கே கேட்காம அந்த அண்ணாமலையை நம்பி சுற்றுவோர் இந்த தென்கைலாயம் என்று சொல்லக்கூடிய பர்வத மகாராஜனை சுற்றி வலம் வந்தால் நீங்கள் கேட்கக்கூடிய ஆத்ம சந்தோஷங்கள் உங்களுக்கு உயர்வு தரும் வாழ்க்கையினை உங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயம் அளிப்பார் என்பது திண்ணம்.
இதை ஏன் சொல்கிறேன் என்றால், பல நூற்றாண்டுகளாக பெரிய பெரிய மகான்கள், காஞ்சி மகா பெரியவர் ஆதி சங்கரர் வழிபட்ட லிங்கம் மேலே இருக்கிறது. அவர் அங்கே வந்து ஆத்ம சங்கல்பம் செய்வார். அவர் பூஜித்த லிங்கங்களை சிவாச்சாரியர்கள் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவாச்சாரியார்கள் பூஜை செய்த லிங்கத்தை இப்போ மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் அந்த லிங்கத்தினுடைய அனுகிரகத்தை பெற, அனைவரும் அந்த லிங்கத்தினுடைய திருமேனியை தாங்களாகவே பூஜை செய்யக்கூடிய ஒரு அன்பு, ஒரு நேத்திரம் அந்த சுவாமியுடைய இருக்கிறது. மக்களுக்கு என்ன குறை இருக்கிறதோ அந்த குறை உடனே களையக்கூடிய ஒரு தெய்வமானது மரகதாம்பிகை சமேத மல்லிகார்ஜுனுடைய சுவாமி அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஒரு திண்ணத்தினாலே இந்த பதிவை உங்கள் முன்னே நான் வைத்து, அனைத்து மக்களும் அனைத்து தேவைகளுக்கும் உண்டான ஒரே மலை அண்ணாமலையும், அண்ணாமலையும் போல் உயர்ந்து அண்ணாமலை விட உயர்ந்த பர்வத கிரிநாதர் என்று சொல்லக்கூடிய மரகதாம்பிகை சமேத மல்லிகார்ஜுன சுவாமி என்பது இந்த நேரத்திலே உங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.